அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு tnpsc பொதுத்தமிழ் புதிய பாடத்திட்டத்தில் உள்ள முக்கியமான பகுதியை தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து அறிவியல் ஆத்திச்சூடி, அதில் நம்ம அவருள்ள ஆசிரியர் குறிப்பு முதல்ல பார்ப்போம். அதை பற்றி நூலை பற்றி உள்ளதும் ஆசிரியர் குறிப்பு உள்ளதும் மொத்தமாக ஒரே இதில் கொடுத்துருக்காங்க. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் நெல்லைமுத்து. இவர் அறிவியல் அறிஞர் மற்றும் கவிஞர். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் ஆகிய நிறுவனங்களில் ப ப பணியாற்றியவர். அறிவியல் கவிதைகள், கட்டுரைகள் பலவற்றை படைத்துள்ளார். எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை வெளியிட்டுள்ளார். அறிவியல் ஆத்திச்சூடி என்னும் நூலின் ஒரு பகுதி இங்கு தரப்பட்டுள்ளது. இதில் என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்ட கவிஞர், அடுத்தது அறிவியல் ஆத்திச்சூடி என்னும் நூலின் ஆசிரியர். இந்த ரெண்டு கேள்வியும் இப்போ இதில் சரியான விடை தேர்வு செய்கிற கேட்கலாம். இந்த முந்தைய ஆண்டுள்ள தமிழ் பொது தமிழ் முழுமையான வினா விடைகள் வந்து பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி.